ராமர் என்ன அப்படியே தான் உட்கார்ந்து இருக்காரு. அந்த கடற்கரையில பாத்தீங்கன்னா பக்கத்துல போக முடியாது, அப்படிப்பட்ட வாடை. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறையை தமிழ்நாட்டிலே கையில் எடுத்த பின் எங்கள் தலைவர் அந்த ராமேஸ்வர கடற்கரையை அழகுபடுத்தி மோடி சொன்ன வாக்குறுதியை தான் நிறைவேற்றிய தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். பத்து வருஷமா நம்ம இந்தியாவை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாடிக்காரரு அவர்தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி. ரெண்டாயிரத்தி பதினாலுல முத முத அவர் ஓட்டு கேட்டு வர்றப்ப ஈரோட்ல ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. ஈரோட்டில் நான் ஒரு ஜவுளி பூங்காவை அமைப்பேன். எப்ப? ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்து வருஷம் ஆகுது. இன்னும் ஜவுளியும் காணாம் பூங்காவையும் காணாம். ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் வந்தாரு. ராமேஸ்வரத்துல பேசுறப்ப இந்த ராமேஸ்வரத்தினுடைய கடற்கரையை அழகான கடற்கரையாக மாற்றி ராமரை நான் அழகுபடுத்துவேன்னாரு. ராமர் என்ன அப்படியே தான் உட்கார்ந்து இருக்காரு. அந்த கடற்கரையில பாத்தீங்கன்னா பக்கத்துல போக முடியாது, அப்படிப்பட்ட வாடை. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறையை தமிழ்நாட்டிலே கையில் எடுத்த பின் எங்கள் தலைவர் அந்த ராமேஸ்வர கடற்கரையை அழகுபடுத்தி மோடி சொன்ன வாக்குறுதியை தான் நிறைவேற்றிய தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். இந்தியா முன்னேறணும்னா நான் நானூறு தொகுதியில ஜெயிக்கணும்னாரு. நான் இப்ப அப்படியே மாத்தி சொல்றேன். கேஸ் சிலிண்டர் கே ரேட் அப் ஹே, ஏக் சோகா ஹே. சிலிண்டர் விலை அதிகமாச்சுனால நானூறு இடம் கிடையாது, உங்களுக்கு நூறு இடம் கூட கிடைக்காதியா. இந்தியா கூட்டணியிலே ஆட்சியில் அமரப்போவது எங்கள் தளபதி அடையாளம் காட்டுகிறவர் தான் பிரதமராக போறார். அவர் அண்ணாமலை இல்ல, ஆட்டுக்குட்டி. இங்கிட்ட ஒரு பையன் சொல்றான் பிஞ்ச செருப்புங்கிறான். இதெல்லாம் நான் சொல்லலப்பா, மக்கள் சொல்றாங்க. அவரு திடீர்னு தமிழ்நாடு முழுவதும் ஊர்வலம் போய் எங்களுக்கு தான் பயங்கர ஆதரவு இருக்குன்னு. இன்னைக்கு நான் கேட்கிறேன் அந்த தம்பிய, இதுவரைக்கும் எங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக எங்கேயாவது ஒரு இடத்துல போராட்டம் நடத்தி ஒரு நாள் நீ ஜெயிலுக்கு போயிருப்பியா? ஆனால் திமுகவினுடைய தலைவர்கள் மாத கணக்கில் வருட கணக்கிலே மக்களுக்காக போராடி சிறை சென்ற ஒரு இயக்கம் எங்க திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கழகத்தை பற்றி கை நீட்டி பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. நம்ம அண்ணன் இருக்காரு, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. ஐயோ ஐயோ, அவர் ஓட்டிட்டு போற பஸ் போர்டே கிடையாது. இப்ப தேனி பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பஸ் நிக்குது, ஒரு அக்கா வருது. எந்த ஊருக்கு போனா? ஆண்டி வெட்டி போனேன். பஸ் இப்படி பாக்குது, ஒன்னும் எழுதி போடல. போகுக்கா ஆண்டி வெட்டியில ஏ உக்காரு. இல்லக்கா ஒன்னும் எழுதி போடல, இங்கிட்டு திருப்பிக்கிட்டு போயிட்டாங்கன்னா, உத்தம வளையத்துக்கு ஓட்டிட்டு போயிட்டாங்கன்னா, போர்டுல இல்லாட்டி பரவாயில்ல, நீ உட்காருக்கா ஆண்டி வெட்டிக்கு ஓட்டிட்டு போவாங்கன்னா உட்காருவீங்களா? அதுல போர்டுல எழுத்தே இல்லாத பஸ் யாருனாக்கா எடப்பாடி பழனிசாமி தான். இன்னைக்கு நான் கேட்கிறேன், ஒண்ணு மோடியை ஆதரிச்சு பேசுங்க, இல்லாட்டி எதிர்த்து பேசுங்க. மோடி இந்தியா பிரதமரா வரக்கூடாதுன்னு இது வரைக்கும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரா அவரு? நீங்க அப்படியே எம்பியா ஜெயிச்சா யார ஆதரிப்பீங்கன்னு கேட்டா, நான் அது நாங்க அது அது நாங்க பாராளுமன்றத்துல தமிழ்நாட்டை பத்தி பேசுவோம் அப்படிங்கிறாரு. ஒண்ணு ரோட்ல வலது பக்கம் போகணும், இல்லாட்டி இடது பக்கம் போகணும். நடுவுல போனா லாரியில அடிபட்டு தான் சாகணும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை அதுதான்.